Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த அம்மாவை ஒரு சின்னதாக பாடி சேஞ்ச் பண்ணி ஒரு சேரில் உட்கார வைக்கிற மாதிரி கிளைண்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த அம்மா ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். ஒரு இமேஜ் பார்த்திங்கன்னா பாடி சேஞ்ச் பண்ணுற இமேஜ் எடுத்திருக்கேன். ஓகேவா? சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 18 கேட்டிருக்காரு. ஸோ நம்ம 12க்கு 18 ஃபிக்ஸ் பண்ணிடலாம். 200 ரெசல்யூஷன் வச்சுக்காங்க. டார்க் பேக்ரவுண்ட் வச்சுக்கலாம் இப்போதைக்கு. இந்த இமேஜை காப்பி பண்ணுறேன். கண்ட்ரோல் ஏ போட்டு கண்ட்ரோல் சி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டேன். காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேவா? வேணுங்கிற அளவுக்கு பெருசு பண்ணிக்காங்க. ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு வச்சுக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, ஹெட்டு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துக்காங்க. கீழே எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு ஓகே கொடுத்து இது பண்ணிக்காங்க. நான் இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ளவர் வைப்பேன், அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ் விட்டு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு ஐடியா பண்ணிக்காங்க எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ மார்க்யூ டூல் போட்டு செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஃபெதர் வந்து 1 கொடுக்குறேன். ஓகேங்களா? 1 கொடுத்து இப்போ டெலீட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, செலக்டில் வந்துக்கிறேன், மாடிஃபைல எக்ஸ்பேண்டு ஜூம் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் உள்ளுக்குள்ளே எனக்கு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ கான்ட்ராக்ட் செலெக்ஷன் கொடுத்துக்கலாம். அது வெளியில் போகுது. அப்போ எக்ஸ்பெண்டு கொடுங்க. ஓகேவா? எக்ஸ்பெண்ட் செலெக்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துடும். டெலீட் கொடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வேணும்னா அதையே கொடுத்துட்டு கொஞ்சம் நகர்த்திக்கோங்க. ஏரோ மார்க் வச்சு கொஞ்சம் நகர்த்திட்டிங்கன்னா இதாகிக்கும். அதே மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்து டெலீட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு சைடும் உங்களுக்கு கட் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த மாதிரி இருக்கிறத லைட்டாக பென் டூல் போட்டு கட் பண்ணிக்கோங்க. பிசுறு வராமல் பார்த்துக்காங்க. டெலீட் பண்ணிட்டோம். நம்ம எங்காவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட்டிங்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் அந்த படம் வந்து நம்ம இன்னொரு பேக்ரவுண்டில் கொண்டு போய் மேட்ச் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ நான் 1 கொடுத்து ஃபெதர் 1 கொடுத்து டெலீட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ இந்த அம்மாவை நம்ம கட்டிங் போட்டு அங்கே கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்போ இது மட்டும் ஹெட் பார்ட் மட்டும் காப்பி பண்ணிக்கிறேன். பேஸ்ட் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கம் பண்ணிக்கோங்க. கொண்டு போய் வச்சுட்டு இப்போ ஹெட் பார்ட் இருக்குல்லங்க, ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்காங்க. எப்போவுமே எடுத்துகிட்டு இதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் லைட்டாக ஹேர் வரும், அதனால் ஜூம் பண்ணி எப்போவுமே கட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த டீட்டெயில் எல்லாம் இல்லாமல் தெரியும் நல்லா. இது என்ன பண்ணுறேன், நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ அவுட்ரு செலக்ட் பண்ணிட்டேன். அதாவது கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு ஐ அடிச்சுட்டு 1 கொடுத்து டெலிட் பண்ணிவிட்டு இப்போ அவுட்ரு இருக்கிறதெல்லாம் போயிடும் நமக்கு. ஓகேவா? இப்போ இந்த தலையை இந்த பாடியோட கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. ஓகே, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தலை குனிஞ்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க. கொஞ்சம் தலை பெருசுப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் பெருசு பண்ணிக்கலாம். ஓகே, இது கரெக்டாக இருக்கும். அந்த அம்மா பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீனாக தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் லீனாக நம்ம இது பண்ணிக்கணும். இன்னும் ஹைட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம் பண்ணிக்கோங்க. அந்த அம்மா ஹைட்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சம் கீழே இறக்காங்க. ஓகே, இப்போ இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பின்னாடி இருக்கிற இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு வேண்டாத பார்ட்டை டெலீட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு இது எரேஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இந்த ஸ்கின் கலர் இந்த ஸ்கின் கலர் மேட்சாக இருக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து ஃபினிஷிங்கில் நான் digital art பண்ணுவேன். அது நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் கலர் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த ஹெட்டுக்கு என்ன கலரிங் இருக்குதோ அதே கலர் இங்கேயே வரணும்.
ஒரு 20 கொடுக்கலாம். ஓகே, சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது மேட்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் இது மேலே பின்னாடி ஒரு சேர். என்கிட்ட நிறைய பேர் பிஎஸ்டி ஃபைல் கொடுங்க, பிஎஸ்டி ஃபைல் கொடுங்கங்கிறீங்க. நானே பார்த்தீங்கன்னா எப்படி சர்ச் பண்ணுறேங்கிறத சொல்லிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேர் அப்படின்னா வுட் சேர் பிஎன்ஜி இந்த மாதிரி அடிப்பேன். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி சேர் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் பார்த்தீங்கன்னா இந்த சேர் எடுத்துக்கிறேன். இப்போ இது கிளிக் பண்ணி இது காப்பி பண்ண, அதாவது காப்பி இமேஜ் எடுத்துட்டுனா பேஸ்ட், அதாவது பேஸ்ட் கண்ட்ரோல் வி போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இதே தான் கொடுத்துட்டு சிமிலர் கொடுத்தீங்கன்னா ஒயிட் எங்கெல்லாம் இருக்கோ, அதாவது உங்களுக்கு புரியலைன்னா சொல்கிறேன், மார்க்கெட் டூல் வச்சுட்டு இந்த டூல் எடுத்துக்காங்க, மேஜிக் டூல் வச்சுட்டு மேஜிக் டூலை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி செலக்ட் பண்ணால் ஒயிட் எந்தெந்த ஏரியாவில் இருக்குதோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிடும். ஓகேங்களா? ரைட் கிளிக் பண்ணி சிமிலர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒயிட் எங்கெல்லாம் இருக்குதோ ஸ்பேஸ் அங்கெல்லாமே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், ஃபெதர் 1 கொடுத்துட்டு டெலிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பார்ட் ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வரும் எப்போவுமே. நீங்கள் இதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ, அதாவது அவுட்ரு செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இங்கே செலக்ட் ஆகிருக்கும். இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடித்தா அவுட்ரு. என்னென்னா இந்த லைன்ஸை நான் டெலீட் பண்ணணும், டெலீட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ ஏன் இந்த சேர் எடுத்தேன்னா இந்த கை இல்லாத சேர், ஏன்னா இந்த அம்மா இப்படி கை வச்சுருக்காங்க. இதே கைக்கு வந்தீங்கன்னா மேலே இப்படி வச்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த கை இருக்கிற சேர் வச்சா தான் கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகே, இதே ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இந்த இது எப்போவுமே இந்த அம்மா கழுத்து பின்னாடி தெரியிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேரில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஸ்பேஸ் தெரியும். அதே மாதிரி இந்த பார்த்திங்கன்னா இந்த சிட்டிங்ஸு கரெக்டாக இருக்கணும். இந்த முட்டிங்கால் கீழே தொங்குற மாதிரி இருந்தால் இந்த ஸ்பேஸ் இதையும் நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேவா? அதே மாதிரி தான் எக்ஸ்பெண்ட் கொடுத்து டெலிட் கொடுத்துருங்க. இதே மாதிரி கொஞ்சம் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துட்டோம்னா அது படம் ஓரளவுக்கு இதாகிடும். சேம் இதுக்கு இப்போ எப்படி பேக்ரவுண்ட் செட் பண்ணுறோம். சேம் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் ரொம்பலாம் இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் ஜேபிஜி அப்படின்னு போடுவேன். ஏதாவது பாருங்க, எது கொடுத்தீங்கனாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும் உங்களுக்கு இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துரும். இதில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகும், சரிங்களா? அந்த பேக்ரவுண்ட் எடுத்து வச்சு அங்கே மேட்ச் பண்ணுங்கள். எல்லாமே ஓரளவுக்கு சூட் ஆகும். இருந்தாலும் நமக்கு எது அந்த பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி வேணுமோ அந்த பேக்ரவுண்டை எடுத்துக்காங்க. ஓகே, பாருங்க, நான் இப்போ இதை எடுத்துக்கிறேன், காப்பி பண்ணிக்கிறேன். அப்படியே ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த அம்மாவை ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே இந்த ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த ஸ்பேஸ் இப்படி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா சேர் மேலே போன மாதிரி இருக்கும், தரை கீழே ரொம்ப கீழே போன மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்பேஸ் எப்போவுமே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா பரவாயில்ல, இதையே அப்படியே இந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு இழுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிடுச்சா? இப்போ இந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் வைக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் ஃப்ளவர் ஸ்டாண்ட் அடிச்சிங்கனாவே போதும். வித் ஸ்டாண்ட் PNG இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்து கொண்டு வந்துடும். உங்களுக்கு இதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி அங்கே வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கிற மாதிரி சிம்பிளாக இருந்தால் போதும். ரொம்பலாம் நம்ம பூ அதிகமாக இருக்கிற மாதிரி வேண்டாம். இந்த மாதிரிலாம் வைக்கலாம் நீங்கள். இல்லை வுட்டில் இந்த மாதிரி வேணுமா அதை பார்த்துட்டு அதை வச்சுக்கோங்க. ஓகே, நான் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட PSD file கேட்டிருக்கீங்க. நானே பார்த்தீங்கன்னா நிறையா இங்கேருந்து தான் எடுப்பேன். ஸோ நீங்கள் எது இருந்தாலும் முதல்ல சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில். கூகுள் இல்லாதது எதுவுமே இருக்காது. சர்ச் பண்ணுங்கள். இல்லைனாலும் யூடியூப்லேயும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அங்கே இருக்கிறதும் பாருங்கள். ஒரு சிலது பிஎன்ஜியாக இருந்ததுன்னா பெட்ரு, நமக்கு கட் பண்ணாமல் அப்படியே எடுத்து அங்கே வச்சிடலாம். ஓகேவா? ஓகே, நான் ஒரு ஐடியாவுக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி என்கிட்ட கட் பண்ணின இமேஜே இருக்குது ஸ்டுடியோ பேக்ரவுண்டு. ஸோ நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பார்த்தீங்கன்னா கை இப்படி வச்சுருக்கங்காட்டிக்கு நான் இந்த மாதிரி எடுத்தேன். ஓகேவா? ஏன்னா இந்த கை பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற மாதிரி, அதாவது இந்த சேர், அதாவது சேர் இருக்கும், நான் கட் பண்ணங்காட்டிக்கு தெரில, அதாவது கை இருக்கிற சேர். ஓகேவா? ஸோ நிறைய ஒர்க் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓகேவா? இப்போ நம்ம இதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டோம். இந்த ஷேடோஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். அதாவது இந்த சேரை செலக்ட் பண்ணிக்காங்க. அதுக்கு கீழே ஒரு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு பிளாக் இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. இங்கே இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்து சாஃப்ட் ப்ரஷ் செலக்ட் பண்ணிக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து 7.0ல் ப்ரஷ் ப்ரிசெட்ஸ் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா வரும். விண்டோஸில் போனீங்கன்னா ப்ரஷ் ப்ரிசெட்ஸ்னு வரும். இல்லைனாலுமே இங்கே போய் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே போய் நீங்கள் செலக்ட் பண்ணிக்காங்க. பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க, இந்த சேருக்கு கீழே தான் இருக்கணும் அந்த ஷேடோஸ் எல்லாம். லைட்டாக வச்சுக்காங்க. அதே மாதிரி இந்த இது இப்போ பர்சன்டேஜ் கம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அப்படியே பண்ணிக்கலாம். ஓகேவா? ரொம்ப டார்க்னஸ் வேண்டாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணிட்டோம். இதையும் நான் இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்படி தான் நம்ம சர்ச் பண்ணி கரெக்ட் பண்ணி இது பண்ணிக்கணும். இதே மாதிரி 2-3 ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் வச்சுக்காங்க எப்போவுமே. ஒன்று வந்து இந்த மாதிரி ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் வைங்க, இன்னொன்று வந்து இந்த மாதிரி பிளைன் பேக்ரவுண்டு. ஓகேவா? இந்த பிளைன் பேக்ரவுண்டில் மேல் டாப் எப்போவுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற இந்த பில்லர் வந்து கீழே இது வேறு நிறைய இதில் கிடைக்கும். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் பேக்ரவுண்ட் ஒன்று வச்சு கொடுத்துருங்க. எல்லாமே நீட்டாக இருக்கணும், ரொம்ப கச கசன்னு வேண்டாம். ஒரு 2-3 பேக்ரவுண்டு வச்சிங்கனாவே போதும், நீட்டாக இருக்கும். பாருங்க, நான் இதில் அதில் யூஸ் பண்ணியிருப்பேன். எல்லாமே நம்ம கூகுள்லேருந்து எடுத்தது தான். சரிங்களா? சப்போஸ் இந்த மாதிரி இந்த வேறு ஹோம்குள்ளே வேணுனாலுமே எல்லாமே நீங்கள் அந்த ஹோம் பேஸ்டு ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் அப்படின்னு அடிச்சிங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடும். எல்லாமே மேட்ச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்ருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.